இந்த வீடியோவில் எப்படி நீங்களும் வந்து ஒரு ஃப்ரீயாகவே வந்துட்டு உங்களால் அதிகமாக வந்து சேல்ஸ் கொண்டு வந்து அதில் வந்து பணம் அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் எப்படி வந்துட்டு ஒரு பர்டிகுலரான ஒரு பிராண்டு அவங்க வந்து ஃப்ரீயாகவே ஆர்கானிக்கான டிராஃபிக்கும் கொண்டு வந்து அதில் அதிகமாக சேல்ஸ் கொண்டு வராங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இதே ஃபார்முலா நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணலாம். அதே சேம் டைம் நானும் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஆர்கானிக்காக சேல்ஸ் கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி வாங்க, அது எந்த பிராண்டு, அந்த மெத்தடில் வந்து பாசிபிளான மெத்தட் எது வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாக தந்தது அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பார்ப்போம். ஸோ இப்போ பாருங்கள், Girl Moment colouring book for adult and teens featuring cute cozy daily activities for relaxation cozy space colouring இருக்குது. ஸோ இதோட கம்பெனியோட நேம் வந்து பாருங்கள், கொக்கோ யோயோ அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 5 மந்த்தாகவே வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் நல்லா சேல்ஸுக்கு இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இவங்க சம்பாதிப்பாங்க. அண்டு இதுவும் அமேசான் சார்ட்னே போட்டிருக்குது, என்னென்னு தெரில எக்ஸாக்டாக. ஸோ அமேசான் சார்ட்னா இந்த இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் ஃபிக்ஷன் புக்கில் பெஸ்ட்டு மோஸ்ட் செல்லிங் வந்து பாருங்கள் இந்த கேல் மூமெண்ட் அப்படிங்கிறது. இது அவங்கள தான், இதுவும் கொக்கோ யோயோவும் அவங்கள, நிறையா பிராண்ட் வந்துட்டு அவங்கள தான். சரிங்களா? ஸோ நான் பொதுவாக வந்துட்டு சும்மா நான் போட்டு பார்த்தேன் கொக்கோ யோயோன்னு கூகுளில். அப்படி நான் போட்டு பார்த்ததில் ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க வந்தது பார்த்திங்கன்னா அவங்களோட வெப்சைட், இதுதான் அவங்க வெப்சைட்டு. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு டொமைன் க்ரியேட் பண்ணி ஜஸ்ட் அவங்க யார் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் மணி. ஸோ அதனால் இந்த கேட்டகரிக்கு நம்ம போக வேண்டாம். ஸோ இது வந்துட்டு இதுலேயும் போய் கூட அவங்க பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்டாகிராம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம். ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அவங்க போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா 1202 போஸ்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா 5,49,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் ஃபாலோவும் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், கோசி கிறிஸ்மஸ் இப்போ ரீசெண்டாக என்னென்ன புக்ஸ் போடுறாங்களோ அது எல்லாமே இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு கோசி கிறிஸ்மஸ்னோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் இருக்குது. அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணோம்னா எட்ஸி ஷாப் இருக்குது, அதுக்கு நம்ம போக வேண்டாம். அண்டு ஃபேஸ்புக்கு, அண்டு நெக்ஸ்ட்டு வந்து யூடியூப். ஸோ யூடியூப்பில் வந்து பாருங்கள், இவங்க கிட்டத்தட்ட வீடியோஸ் வந்து கடைசியாக போட்டதை வந்து எப்போ போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது தான். அதுக்கப்புறம் அவங்க இதில் கான்சன்ட்ரேட் பண்ணல. ஸோ கொக்கோ யோயோன்னு போட்டிருக்காங்க. இது வந்துட்டு பழைய, I think இப்போ பழைய கலரிங் புக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதுக்கும் ஒரு தடவை நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம்.
Every high,
ஓகே, இது ஏதோ ட்ரேட் நம்மளுக்கு இது வந்துட போகுது, நம்ம சவுண்ட்ஸ்லாம் வருது. ஸோ இது வந்துட்டு Coco Yoyo into garden colouring book. இதில் வந்துட்டு ரீசெண்டாக எனக்கு என்னமோ போட்ட மாதிரி தெரியல. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? பின்ட்ரெஸ்ட்லேயும் வந்து அவங்க ரீசெண்டாக வந்து கடைசியாக பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 10 மந்த்துக்கு முன்னாடி பண்ணது தான். சரிங்களா? 10 மந்த்து பெஸ்ட் கலரிங் புக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ அவங்க அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணது எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா Instagram and TikTok. So TikTok நம்ம நல்லா ஓப்பன் பண்ண முடியாதனால நான் உங்களுக்கு வந்து சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் திங் வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், கோசி கிறிஸ்மஸ் இது வந்துட்டு எப்போ போட்டாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ ஒரே நிமிஷம். ஸோ இதில் போயிட்டோம்னா நம்ம வந்துட்டு கொக்கோ யோயோ நம்ம கிளிக் பண்ணலாம். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோன்னா எப்போ கடைசியாக ஒன் வீக்கு முன்னாடி போட்டது. ஓகேங்களா? ஸோ 7 வீக்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்களா? எக்ஸாக்டாக எனக்கு வந்துட்டு இந்த செப்டம்பர் 14, சரிங்களா? செப்டம்பர் 14 இல்லை 1 மந்த் பிஃபோர் போட்டது தான். சரிங்களா? ஸோ இதில் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இந்த இதை விட வந்து டிக்டாக் வந்துட்டு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்க வந்துட்டு நிறையா புக்ஸ் வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், ஒன்றும் அவங்களோட கவர் இருக்குது. ஓகேங்களா? கவர் இருக்குது. Then next page பாருங்கள், கலர் அடித்த மாதிரி ஒரு பேஜு உள்ளே இருக்கிறது. ஓகேங்களா? தென் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எப்படி இருக்குமோ அதை அவங்க ஷோ பண்ணுறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன்னா, இது மாதிரி வந்து பிராண்ட் ஒரு நேம் வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். ஓகேங்களா? இதில் சும்மா நான் வந்து கலரிங் புக் அப்படின்னு கொடுத்தா கலரிங் புக் அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், colouring book adult, colouring book கேஃப்னு இருக்குது. ஜேட் சம்மர் இதுவும் பயங்கரமான பிராண்டு. பட் இப்போ இதை வந்து இதை லீட் பண்ணிடுச்சு. சரிங்களா? ஸோ கலரிங் புக் கேஃபுங்க இதுவும் வந்துட்டு நல்ல ஒரு நல்ல கம்பெனிஸ் தான். இதுலேயும் நிறையா கலரிங் புக்ஸ் வந்துட்டு அவங்க பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களும் இவங்க போட்ட போஸ்ட்ஸ் எல்லாம் வந்து இதில் இருக்குது. சரிங்களா? இவங்க ரீசெண்டாக போட்ட போஸ்ட் எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். அண்டு நவம்பர் 23 அப்போ போட்ட இந்த புக்கு. சரிங்களா? ஸோ இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட 18,000 ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு இது மாதிரி ஒரு கலரிங் புக் கேஃபு அல்லது அதில் இந்த மாதிரி கலரிங் புக்கு உண்டான ஒரு அதாவது ஒரு ஆடியன்ஸ் நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இவங்களை வந்துட்டு நம்ம போயிட்டு இதில் இவங்க வந்து யார் யார் லைக் பண்ணியிருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபாலோ கொடுக்கணும். ஃபாலோ கொடுத்துட்டு ஸோ இவங்களாம் மேக்ஸிமம் வந்து இது மாதிரியான கலரிங் புக் வந்து இவங்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அதனால் இது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ மற்ற இதுவும் எது எது கிளிக் பண்ணுறாங்களோ லைக் பண்ணுறாங்களோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அவங்களும் நம்மளோட பிராண்டு வந்து ஒரு பிராண்டாக இது க்ரியேட் பண்ணுங்கள். என்னதுன்னா இன்ஸ்டாகிராம் க்ரியேட் பண்ணி நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? இப்படி வந்து நீங்கள் அதிகமான சேல்ஸ் கொண்டு வரலாம், ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு புக்கு மட்டும் கிட்டத்தட்ட எவ்வளோ சேல்ஸ் ஆகுங்கிறீங்க? இந்த ஒரு புக்கே அதிகம் பயங்கரமான சேல்ஸ் ஆகும். இதுவும் கொக்கோ யோயோ தான். இதை நம்ம போட்டு பார்க்கலாமா? So KDP sales report, sales report, sales கால்குலேட்டர்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? சேல்ஸ் கால்குலேட்டர் இது கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் வரும். ஸோ இது வந்து இ புக்கால் பேப்பர் பேக்குன்னு கேட்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த புக்கோட இதை போட்டு பாருங்கள், ISBN number, ஓகேங்களா? ASIN number or ISBN number, இது ஏதாச்சும் ஒன்று போட்டிங்கன்னா சரி, ரேங்க், ஓகேங்களா? ஸோ ரேங்க் என்னன்னு பார்ப்போம். 9வது ரேங்க்கில் இருக்குது, 9th rank, 9 நீங்கள் டைப் பண்ணிக்கிறேன். அண்டு அவங்களோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பாருங்கள், 88 பேஜஸ் தான். ஸோ ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7.99, 7.99, 88 பேஜஸ் பாருங்கள். ஏர்னிங்ஸ் இந்த மந்த்து ஒரு நாளைக்கு $2,700, ஒரு மாதத்துக்கு மட்டும் இந்த ஒரு புக்கு மட்டும் எவ்வளோ சேல்ஸ் ஆகுது பாருங்கள். இத்தனை டாலருக்கு $87,937 வந்துட்டு இவங்க வந்துட்டு ஏர்ன் பண்ணுறாங்க, ஓகேங்களா? இந்த ஒரு புக்கில் மட்டும், சரிங்களா? அப்படின்னா மற்ற புக்கெல்லாம் பாருங்கள். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரீயான டிராஃபிக் கொண்டு வர மாதிரி இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா பாருங்கள். இது ரீசெண்டாக கோசி கிறிஸ்மஸ் இதுதான் வந்து நம்ம இங்கே பார்த்தோம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நாமளும் வந்துட்டு ட்ரை பண்ணலாம், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சேல்ஸ் கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில், சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு சேல்ஸ் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா நானும் வந்துட்டு கோர்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு கோர்ஸ் வந்துட்டு, அதாவது நான் வந்து ஒரு 30 புக்ஸு அல்லது 40 புக்ஸ் போட்டேன், எனக்கு வந்து ஒரு சேல்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கல அப்படின்னா நான் வந்து க்ரியேட் பண்ண என்னோடய ஃபார்முலாஸ் அந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ண கோர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? So see in the next video. Take care, bye.